அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. திருச்சிற்றம்பலம். சுந்தரர் அடியார்கள் பெருமையை பாடும் பொழுது, பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, சமீபத்தில் திருச்சி தீரன் நகர் மாணிக்கவாசக முற்றோதல் மன்றத்தினர் ஐந்து ஒன்று இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வர் திருமேனியுடன் பக்தர்கள் பன்னிரு திருமுறைகளை தலையில் சுமந்தபடி கைலாய வாத்திய இசை முழங்க திருவீதி உலா வந்தனர். மக்களின் நன்மைக்காக தீரன் நகர் கோல்டன் மஹாலிலிருந்து வீதி உலா புறப்பட்டு வந்தது. ஓம் நம சிவாய சிவாய நம எனும் கோஷங்கள் முழங்க அடியார்கள் புடைசூழ்ந்து வர கைலாயத்திலிருந்து அடியார்கள் வந்துவிட்டனரோ என்று எண்ணத் தோன்றியது. சிறு குழந்தைகள் அறுபத்தி மூணு நாயன்மார்களாக வேடமணிந்து சற்றும் அயராமல் விழா முடியும் வரை சிறப்பாக பங்கேற்றனர். நால்வர்கள் வேடமணிந்த குழந்தைகள் நேரில் நால்வர் நால்வர்களாகவே வந்து காட்சியளித்தனர். அதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட சிரத்தையும் அர்ப்பணிப்பும் பாராட்டுதற்குரியது. கைலை அறக்கட்டளை துரைசாமி ஐயா அவர்கள் கொடியேற்றத்துடன் துவங்கிய விழா நால்வர் அபிஷேகம், திருவீதி உலா என்று சிறப்பாக நடைபெற்றது. குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை தங்கள் வயதையும் மறந்து உணர்ச்சி பெருக்கில் உற்சாகமாக நடந்து வந்ததும் எம்பெருமான் அருளால் மட்டுமே. திருவீதி உலா தீரன் நகர் முத்துக்கண் மாரியம்மன் ஆலயத்தின் அருகே வந்தது. அங்கே ஆலயத்தின் முன் பூரண கும்ப மரியாதையுடன் பெண்கள் புஷ்பங்கள் பழங்களை தட்டுகளில் ஏந்திய வண்ணம் அடியார்கள் புடைசூழ வந்த நால்வர் நால்வர்களுக்கு மரியாதை செய்தனர். வந்திருந்த அடியார்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர். அப்போது வானில் கருடன் வட்டமிட்டபடி முத்துக்கண் மாரியம்மன் கோவிலின் முன் சுற்றி சுற்றி வந்தது. அதை கண்ட அடியார்கள் அனைவரும் பரவசத்தில் பக்தி மேலிட்டால் பஞ்சாட்சர கோஷம் எழுப்பினர். முத்துக்கண் மாரியம்மன் தன் குழந்தைகளுக்கு பூரண கும்ப மரியாதை செய்ய வேண்டும் என்பதை சக்தி அம்மாவுக்கு உணர்த்தி ஐந்தே நிமிடத்தில் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து நால்வர்களை வரவேற்க தயாராக நின்றதும் கருடன் வானில் வட்டமடித்து ஆசி வழங்கியதும் அங்கு எழுந்தருளியிருக்கும் திருநீலகண்டேஸ்வரரின் அருளன்றி வேறு என்னவாக இருக்க முடியும்? வீதி உலா மண்டபத்தை அடைந்ததும் சிவவாத்திய குழு ஏற்கும் இசைக்கும் இன்னிசைக்கு ஏற்ப மேடையில் சிவதாண்டவம் நிகழ்ச்சி நடந்தது. திருவாசகம் முற்றோதுதல் எழுதிய அடியார்களுக்கும் பஞ்சபுராண பாராயணம் ஒப்பித்தவர்களுக்கும் நாயன்மார்கள் நால்வர்கள் வேடம் புனைந்து அவர்களை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்திய குழந்தைகளுக்கும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அது மட்டுமா, அறுசுவை விருந்து சிறப்பான முறையில் நடைபெற்றது. பல்வேறு ஊர்களில் இருந்தும் வந்து இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கே என்பதற்கேற்ப எம்பெருமான் அருளால் பங்கேற்றவர்கள் அனைவருக்கும் பாராட்டுகளும் பரிசுகளும் வழங்கி கௌரவித்தனர். ஏதோ ஒரு கைலாய யாத்திரை சென்றுவிட்டு வந்தது போல் ஒரு மகிழ்ச்சியும் புத்துணர்வும் அனைவருக்கும் ஏற்பட்டது. எல்லாம் அவன் செயல். எம்பெருமான் கருணையின்றி வேறு என்னவாக இருக்க முடியும்? விழா முழுவதையும் ஒருங்கிணைத்து முன்னின்று சீரும் சிறப்புமாக நடத்தி அனைத்து சிவனடியார்கள் உள்ளத்தில் மனநிறைவை அளித்த ஐயா சிவசோமசுந்தரம் அவர்களுக்கு பாராட்டும் நன்றியும் சொல்ல எல்லா அடியார்களும் கடமைப்பட்டு உள்ளோம். மீண்டும் இதே ஒரு இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் சிவனடியார்களை சந்திக்கும் வாய்ப்பு பெற்றால் அடியார்கள் மிக்க மனம் மகிழ்வார்கள். நன்றி.